என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.